வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஸ்ரீ ராம நவமி திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அருகே பாலவாயல் அடுத்த சோத்துப்பாக்கம் ஜெயதுர்கா நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஸ்ரீ ராம நவமியை முன்னிட்டு ஸ்ரீ சீதாராம திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற்றது. ஆலயத்தில் காலை முதல் புண்ணியாக வாசனம், சங்கல்பம், கலச ஆவாகனம், ஸ்ரீ பஞ்சசுத்த ஹோமம் நடைபெற்று ஸ்ரீ சீதாராமர் உற்சவ மூர்த்திகளுக்கு திவ்ய திரவிய திருமஞ்சனம் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சீதாராமருக்கு அலங்கார ஆராதனைகளை தொடர்ந்து மாலை வேளையில் விஷ்ணு சகஸ்கர நாமம் பாராயணம் நடைபெற்று ஸ்ரீ சீதாராம திருக்கல்யாண மகோத்சவம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்குன்றம் சுற்றுவட்டார பகுதி மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சீதாராம திருக்கல்யாணத்தை கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர். இதில் ஆலய நிர்வாகிகள் T Saravanan, R Suresh, R Rajinikanth, S Prabhu Venkateswara, P Latha Prabhu, S Balaji, J Babu, ஆலய அர்ச்சகர் KR ஆனந்த நாராயணன் உள்ளிட்ட ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் அறக்கட்டளை மற்றும் ஊர் பொதுமக்கள் விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவின் முடிவில் அனைவருக்கும் திருக்கல்யாண விருந்தாக அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இரவில் ஸ்ரீ வெங்கடாத்திரி கோதண்டராம பக்தஜன சபை குழுவினரின் ஜெயராமன் தாசர் முன்னிலையில் பக்தி இன்னிசை நிகழ்ச்சியும் ஆலயத்தின் சார்பில் நடைபெற்றது.
விஷயம். அதனால தயவு செய்து உங்க பக்கத்துல இருக்கிறவாளே ஆஞ்சநேயரா வருவார். அதனால பக்கத்துல இருக்கிறவாளை பாத்துக்காதீங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராரணே.
தேங்காய் வந்து ஏலம் தான் விட போறோம். என்ன இது வாங்குறது அத்தனை பணமும் வந்து சன்னதிக்கு தான் போகும். என்ன அதனால மொத்தம் 15 காய் இருக்கு. அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆகும். நீங்க நம்பிக்கையோட இந்த தேங்காய் வாங்கிட்டால் என்ன நீங்க வேண்டிக்கிறீங்களோ வேண்டிக்கிறது அத்தனையும் நடக்கும். முதல்
அப்படியே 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 இருங்க, அப்படியே அப்படியே இருப்பாங்க. அப்படியே.
வாங்க, உள்ள வாங்க.